Maaran சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜோசியரை வச்சு வீரா வந்து அதிரடியாக வந்து கண்மணிக்கு ஒரு முடிவு கட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராகவன் வந்து செம கோவத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க கார்த்திகிட்ட. இங்கே பாரு, மரியாதையாக வந்து நீ அவகிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறியா இல்லையா அப்படின்னோடனே, நான் இந்த குடும்பத்துக்கு மூத்தவன் தானே, என் பேச்சை கேட்க மாட்டியா? இங்கே பாரு, சும்மா மூத்தவன்னா நான் தான் விட்டு போகணுமா? அதெல்லாம் நான் எதுக்கும் விட்டு கொடுக்க முடியாது. நான் இருக்கும்போதே வந்து கண்மணி இவ்வளோ தூரம் அவமானப்படுத்துகிறீங்களே, நான் இல்லைன்னா என்ன பேச்செல்லாம் பேசுவீங்க அப்படின்னோடனே, இங்கே பாரு, மரியாதையாக மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாதா அப்படின்னு வந்து ராகவன் கேட்டோன்னே, ஏய் என்ன முதல்ல இங்கே பாரு, அவங்க வந்து சும்மா சும்மா உங்ககிட்ட வந்து திரிச்சு பேசி மாற்றி தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க. அதுக்காக தப்பே செய்யாத நான் எதுக்குடா மன்னிப்பு கேட்கணும்? அதெல்லாம் முடியாது. முதல்ல வந்து என்ன நடந்துச்சு, யாருக்கிட்ட என்ன பேசுகிறோன்னு எல்லாம் வந்து கொஞ்சம் மூளையை யோசிச்சுட்டு பேசு. அவங்க சொல்கிறாங்கன்ட்டு அப்படியே இங்கே வந்து பேசுகிற வேலை வச்சுக்காத. முதல்ல தப்பு எது சரி எதுங்கிற பிரித்து பார்க்க தெரிஞ்சுக்க அப்படின்னு கார்த்தி சொன்னோன்னே, என்னடா இப்படிலாம் ஓவராக பேசிகிட்டு இருக்க, இப்போ முடியுமா முடியாதா அப்படின்னு, நான் எதுக்குடா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னோடனே, இங்கே பாரு, அவங்க பேச்சை கேட்டு முதல்ல ஆடுறத முதல்ல நிப்பாட்டு. அப்போ அப்படி செஞ்சேன்னு வச்சுக்க இந்த குடும்பம் நல்லபடியாக வந்து உருப்பிட்டுரும். அதுதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது, உனக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்க கார்த்தி. அதை கேட்டோன்னே வந்து செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். இங்கே வந்து என்னடா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சட்டையை வந்து பிடிக்க ஆரம்பித்தோன்னே டக்குன்னு வந்து மாறனும் வந்து வள்ளியும் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, இப்படி நான் இத்தனை வருஷம் நான் உங்களை போராடி வளர்த்ததுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு அண்ணன் தம்பியும் நடு கூடத்தில் இப்படி பண்ணுறதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்தேன்னா நான் நினச்சி கூட பார்க்கல நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்க அப்படின்னு. நான் கூட வந்து நினச்சி கூட பார்க்கல நீ வந்து இப்படி அவங்களையும் என்னையும் பிரித்து பார்க்குற அளவுக்கு நீ இருப்பேன்னு வள்ளியை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. என்னடா என்னை பார்த்து சொல்கிறியா? ஆமாம், இதுவே உனக்கு வேண்டியவங்க வீராவும் மாறணுன்னா வந்து அவங்க தான் வசதி, அதனால் அவங்களுக்கு ஒன்றுன்னா நீ வந்து கார்த்தியும் ஒன்றுன்னா நீ வந்து கேட்ப, ஆனால் எனக்கு கண்மணிக்கு ஒன்றுன்னா நீ வந்து கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேன், எங்களை வந்து உனக்கு தான் வேண்டாதவங்க இல்லை நாங்களாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏண்டா என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை கேட்குறதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி தான் கேட்பேன் அப்படின்னு ராகவன் வந்து வள்ளியை பார்த்து பேசணுன்னே இங்கே மாறனுக்கு செம கோவம் வந்துடுது. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, அவங்க அம்மா மாதிரிடா, தேவையில்லாமல் குரலை வசதி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து கோவத்தில் வந்து அடிக்க வர்றாங்க. உடனே வந்து வீராவும் சரி வள்ளியும் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான் இங்கே பாரு, யாரும் எதுவும் இதுக்கப்புறம் பேச வேணாம், எல்லாரும் கிளம்பி போகணும்னு வள்ளி ஒரு வார்த்தை சொன்னோன்னே இந்த பக்கம் எல்லாரும் போயிடுறாங்க. வீரா மட்டும் வந்து கரெக்டாக வந்து மாமா நீங்கள் செய்கிறது ரொம்ப தப்பு, அதை கூடி சீக்கிரம் புரிஞ்சுக்கிறது தான் உங்களுக்கு நல்லது, இந்த குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வள்ளி அழுதுகிட்டே, ஏண்டா நான் வந்து உன்னை வந்து இந்த வீட்டில் வந்து வேற ஆளாக பிரித்து பார்க்குறேன்னு எப்படிடா உன் வாயால் வந்து என்னை பார்த்து அதுவும் சொல்ல முடிஞ்சிச்சு, போடா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அதை வந்து கரெக்டாக வந்து கண்மணி வந்து ராகவன் கையை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா வந்து உன் பொண்டாட்டி சொல்கிறது தானே நம்புகிற நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
இங்கே மனசு கேட்காம வந்து வள்ளி உட்காந்து ஹாலில் அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே வந்து மாறன் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவன் முன்ன மாதிரி கிடையாது, மொத்தமாக மாறிட்டான், அவன் பொண்டாட்டி பேச்சை மட்டும்தான் கேட்பான், அதனால் அவன் வந்து இப்போ வந்து முன்னாடி மாதிரி இல்லை, அதை வந்து அதுக்காக என்கிட்ட இப்படிலாம் பேசுவானாடா, நான் அவனை வந்து பிரிச்சாட பார்ப்பேன், அவன் சின்ன வயசுலேருந்து எதுக்கட்டாலும் இருட்டுன்னாலே பயப்படுவான், உடனே வந்து நான் கூட இருந்து என் கையை பிடிச்சி கெட்டியாக ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செஞ்சேன். எனக்கு இப்போவும் வந்து நீங்கள் 3 பேரும் அந்த சின்ன பிள்ளையா மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுறீங்க. ஆனால் இப்போ என்னடான்னா அவன் பொண்டாட்டி பேச்சை நம்பி என்னையும் நம்ம குடும்பத்தையும் வந்து பிரிக்கிற அளவுக்கு போயிட்டானே அப்படிங்கிறப்ப வள்ளிமா வீரா வந்து சமாதானப்படுத்த, அழாதீங்க, எதுவாக இருந்தாலும் தைரியமாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னா, ஆவுன்னா எனக்கு மட்டும் ஆறுதல் சொல்கிறதுக்கு மட்டும் நீங்கள் 2 பேரும் வந்துடுவீங்க அப்படின்னா பின்ன மாறன் வந்து சொல்கிறாங்க, வள்ளி கையை பிடிச்சிக்கிட்டு, பின்ன நீ அழுவுறதை நான் வேடிக்கை பார்க்குறதுக்கு தான் இருக்கேன், நான் ஆறுதல் பண்ண தான் செய்வேன், நீ வந்து இதுக்கெல்லாம் கண்டுக்காத அப்படின்னானே, இனிமேல் நான் ராகவன் கிட்ட பேசவே மாட்டேன், எப்போ வந்து அவன் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்குறானோ அப்போ தான் பேசுவேன், மன்னிப்பு கேட்டால் கூட பத்தாது, நான் செஞ்சது தப்புன்னு உணர்ந்து என்கிட்ட வந்து கேட்கணும், அது வரைக்கும் அவன்கிட்ட நான் பேச வேண்டிய அவசியமும் கிடையாது, எனக்கு தேவையும் கிடையாது அப்படின்னோடனே, அத்தை உன்னால் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது, இப்போ கூட ராகவன் வந்து கூப்பிட்டா நீ உடனே போயிடுவே அப்படின்னோடனே, என்னை பற்றி வள்ளியை பற்றி என்னடா நீங்கள் புரிஞ்சு வச்சுருக்கீங்க, என் கோவம் வைராகியத்தை பற்றி உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா, நான் யாருங்கிறத காட்டுறேன், அவன்லாம் வந்து இப்படியே இருக்கிறது வந்து சரி கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து வீரா வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் அவள் தான், அவள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு போய் முதல்ல அவளுக்கு முடிவு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கோவத்தோட மாடிக்கு போகிறாங்க. பார்த்தா இங்கே வந்து பாட்டை போட்டுக்கிட்டு வந்து லட்டு சாப்பிட்டுக்கிட்டு இன்றைக்கி ஸ்வீட் வந்து இன்னும் ரொம்ப நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி வந்து செம கடுப்பில் வந்து சந்தோஷத்தில் இருக்காங்க. பார்த்தோன்னே பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கியோ அப்படின்னு, உடன்பிறப்பே வாங்க வாங்க உங்களுக்காக தான் ஸ்வீட் இருக்குது சாப்பிட்றீங்களா அப்படின்னா, என்னமோ பெருசாக சாதித்த மாதிரி நினச்சி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப, நான் இன்னும் சாதிக்கவே ஆரம்பிக்கல, இப்போ தான் வந்து வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் வேகமாக, அதுக்கே எல்லோரும் இப்படி வந்து உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டா எப்படி அப்படின்னு வள்ளியை பார்த்து கிண்டல் பண்ணி பேச ஆரம்பித்தோடனே, இங்கே பாரு பார்த்து ரொம்ப வேகமாக போகாத, நிறைய வந்து தடைகள்லாம் இருக்கும், என்னை தாண்டி போகணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் உன்னை தாண்ட முடியாதா அப்படின்னோடனே, ஆமாம் என்ன கண்மணி பேசுகிற, என் குடும்பத்தை வந்து என்னை தாண்டி தான் உன்னால் வந்து நெருங்க முடியும், நான் அதுக்கு வந்து விடவே மாட்டேன் அப்படின்னோடனே கண்மணி வந்து கை தட்டிட்டு, என்னது உன் குடும்பமா அப்படின்னோடனே, ஆமாம் கண்மணி, நியாயப்படி நம்ம குடும்பம்னு சொல்லியிருக்கணும், நீ தான் வந்து எதுக்குமே ஒத்து வர மாட்டேங்கிறியே, இந்த குடும்பத்தை வந்து என்னோட சொந்தமாக நினைக்க எனக்கு வந்து ஒரே கூசுது, உன்னால் எப்படி தான் செய்ய முடியுதோ இப்படிலாம் அவங்க மேலே பாசத்தை வச்சுக்கிட்டு அப்படின்னோடனே, இங்கே பாரு நீ வந்து இது வரைக்கும் நான் வந்து உன்கிட்ட வந்து போனால் போதும் நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்துட்டு இருந்தது காரணமே மாறனும் நானும் வந்து எங்கள் 2 பேரும் வந்து சேரக்கூடாதுன்னு சொன்னேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்போ இந்த குடும்பத்தில் வந்து நீ எல்லாரையும் வந்து கை வைக்க ஆரம்பிச்சிட்டியோ அப்போ வந்து நான் இனிமேல் உன் கூட வந்து சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து சவால் விடுறாங்க. என்கிட்டயே சவாலா அப்படின்னா, ஆமாம் கண்மணி நானும் போனால் போகுதுன்னு தான் பார்த்தேன், நீ வந்து ரொம்ப ஓவராக பேசுகிறல்ல, இனிமே வந்து நீ உன்னால் இந்த குடும்பத்துக்கு எதிராக ஒரு சின்ன ஒரு துரும்பு கூட உன்னால் எதுவும் செய்ய முடியாது, உன் தங்கச்சியை வந்து இது வரைக்கும் ரொம்ப பாசமாக தானே பார்த்துருக்க, எதிரியை பார்த்தது இல்லைல்ல, இனிமே பார்ப்ப, அப்போ தெரியும் உனக்கு இந்த வீரா யாருன்னு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியே உடன்பிறப்பே பார்த்துக்கலாம், ஆல் the best அப்படின்னு வந்து வீரா கை கொடுக்குறாங்க. இந்த பக்கம் கை கொடுத்துட்டு ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டு வந்து மாசாக வந்து வீரா வந்து ஒரு முடிவு எடுத்துகிட்டு கீழே போகிறாங்க. கீழே வந்தப்போ வந்து ராமச்சந்திரன் வந்து ஒரே கவலையோடு வந்து உட்காந்துருக்காங்க. வள்ளி வந்து இந்தாங்க மோர் குடிங்கன்னா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், எதுக்காக இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறப்ப, இல்லை மனசு கேட்கலம்மா, என் குடும்பத்தில் இப்படிலாம் வந்து பிரச்சனை எல்லாம் சண்டைலாம் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிறப்ப, எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறப்ப அப்போ தான் வந்து ஜோசியர் வராங்க. ஜோசியர் வந்தோன்னே இந்த மாதிரி இப்போ வந்து பேசுகிறாங்க. என்னென்னா மனசு கேட்கலன்னு ஜோசியரை வந்து வர சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஆமாம் அப்படின்னு சோழி போட்டு பார்த்துட்டு, நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் எத்தனை வருஷம் ஆச்சு, 10 வருஷம் இருக்கும் அப்படின்னு வள்ளி சொன்னோன்னே, சரி நீங்கள் மொதல் வேலையாக இந்த நான் வர்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து குடும்பத்தோடு போய் வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து போய் மனசார வந்து சாமிக்கிட்ட வேண்டுங்க, அதுக்கப்புறமா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து வள்ளி வந்து யோசிக்கிறேன், எங்கே இந்த கண்மணி மனசு மாறினா மட்டும்தான் வந்து எல்லா பிரச்சனையும் தீரும், ஆனால் அவள் வந்து ராகவனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு மேற்கொண்டு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கா அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீரா வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படுறது எல்லாமே புரியுது எனக்கு, இந்த கண்மணி வந்து ராகவன் மட்டும் அவர்கிட்ட வந்து புரிஞ்சிக்க வச்சுட்டா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், ஆனால் அவரை வச்சுக்கிட்டே வந்து எல்லாத்தையும் கேம் ஆடுறா, நான் தடுத்து நிப்பாட்டுறேன்னு தைரியம் கொடுக்குறாங்க. அதோட முடியுது.